ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எப்போவுமே நம்ம வீட்டில் நைட்டு சப்பாத்தி செஞ்சால் காலையில் எப்படியும் 2-3 மிச்சமாயிரும். இப்படி நைட்டு மிச்சமான சப்பாத்தியை வந்து பார்த்திங்கன்னா காலையில் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி கிறிஸ்பியாக டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து நீங்கள் காலையில் டிஃபனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு Poojaas tiny world channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் சப்பாத்தி நைட்டு செஞ்சு மிச்சமாயிருச்சு அப்படின்னா காலையில் வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. நம்ம கடையில் சாப்பிட்ற புரோட்டா ஸ்டைலில் இருக்குங்க. அதனால வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வடச்சட்டியில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டு நல்லா செவந்த பிறகு 2 பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சிருக்க பொடி பொடியாக அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வணங்கட்டுங்க. இந்த மாதிரி நைட் செஞ்ச சப்பாத்தியை காலையில் நம்ம வணக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எண்ணெயில் போட்டு வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. இது கூட 2 தக்காளி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். கூட கருவேப்பிலை மல்லித்தழை எல்லாமே போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். ஏற்கனவே சப்பாத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு இருக்கும். வெங்காயம் தக்காளிக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா தக்காளி வேகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. நீங்கள் இதே டைப்பில் ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது செஞ்சு கொடுத்தாலும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இது கூட நம்ம மசாலா பொடியெல்லாம் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். சப்பாத்தி வந்து எனக்கு 2 சப்பாத்தி மிச்சமாயிருச்சு. சப்பாத்தி வந்து நான் நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இது பார்த்தீங்கன்னா கத்திரிக்கோலில் தான் கட் பண்ணேன். அதனால நல்லா அழகாக ஒரே மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம வணக்கி வச்சு இந்த மசாலா கூட சப்பாத்தியை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அந்த எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் நல்லா வணங்க விட்டு எடுத்துட்டோம்னா இன்னும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சப்பாத்தியை நம்ம அப்படியே சாப்பிடாம இந்த மாதிரி நல்லா எண்ணெயில வணக்கி சாப்பிடும்போது இன்னும் நல்லா டேஸ்டா இருக்கும். இந்த மசாலா ஐட்டம்லாம் போடும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா சுவை கூடுதலாக இருக்கும். கொஞ்ச நேரம் எண்ணெயில வணக்குனதையும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ சுட சுட நம்ம மசாலா சப்பாத்தி ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. Poojaas tiny world channel உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.